கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ஆலத்தூரில் காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன், விநாயகர், ஆத்தி மரத்தான், மாசி பெரியண்ணன், காத்தவராயன், தீப்பாஞ்சி அம்மன் மற்றும் 16, 21 பரிவார தெய்வங்களுக்கான கோவில் புதிதாக கட்டப்பட்டது. கட்டுமான பணிகள் நிறைவடைந்தது. அடுத்து இன்று கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த 27ஆம் தேதி காவிரி ஆற்றில் இருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டது. குடிநீர் அடங்கிய கும்பத்தினை சிவாச்சாரியார்கள் யாக வேலு சாலையில் வைத்து விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி பூஜை, வாஸ்து சாந்தி பூஜை, மாடி சந்தனம், லட்சார்ச்சனை, திரவ்யஹூதி, பூர்ணாஹூதி உள்ளிட்ட இரண்டு கால யாக வேள்வி பூஜைகள் செய்தனர். இன்று காலை இரண்டாம் கால யாக வேள்வி பூஜை நிறைவடைந்ததும் புனித நீர் கும்பத்தினை சிவாச்சாரியார்கள் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டு வந்து வேத மந்திரங்கள் முழங்க கலசத்திற்கு புனித நீரினை ஊற்றினர். அதனைத் தொடர்ந்து கலசத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட பின்னர் பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டார். அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.